தமிழ் சினிமா படைப்புகள்ல வருடம் பிறந்தாலே ஒரு கொண்டாட்டம் ஏற்பட்டிருக்கும். சென்ற வருடம் அவங்க படைப்புல வந்த படங்களுக்கு விருதுகள் கொடுக்கிற நேரம் வந்துடுச்சுனாங்க அர்த்தம். நிறைய விருதுகள் வழங்கும் நிறுவனங்களும் இவங்களுக்கு விருதை வழங்கி கௌரவிப்பாங்க. அந்த வகையில ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் ஆவலா எதிர்பார்க்கறது விகடன் விருது தாங்க. வார இதழான ஆனந்த விகடன் மூலமா கொடுக்கப்படுற இந்த விருது ஒவ்வொரு படைப்பாளிக்குமே மிக முக்கியமான விருதாக கருதப்படுகிறது. பல வருடங்களாக அவங்களோட இந்த இதழ் மட்டுமே யாருக்கு யாரு என்ன விருதுன்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. சில வருடமா தான் இதை ஒரு விருது வழங்கும் விழாவா நடத்தப்படுகிறது. அதுலயும் ஏகப்பட்ட கான்ட்ரோவர்சியான விஷயங்கள் சொல்லப்படுது. முதல்ல அவங்க கொடுக்கிற விருது நியாயமாவும் நேர்மையாவும் இருக்கணும். இப்போ விருது வழங்கும் விழா நடத்துறனால விழாக்கு யார் வராங்களோ அவங்கள பார்த்து தேர்ந்தெடுத்து கொடுக்கறதாவும் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் 2018க்கான விகடன் விருது இன்று அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுல யார் யாருக்கு என்னென்ன விருதுன்னு பார்க்கலாம். 2018க்கு சிறந்த படமாக மேற்கு தொடர்ச்சி மலை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. புதுமுகங்கள் நடித்திருக்கும் இந்த படம் விஜய் சேதுபதி தயாரிச்சிருக்காரு. அடுத்ததா சிறந்த இயக்குனராக மாரி செல்வராஜ் Pariyerum Perumal படம் மூலம் இந்த விருதை தட்டி செல்கிறார். சமீபத்தில் நடக்கிற ஜாதி பிரச்சனைகளை தனது நேர்த்தியான திரைக்கதை மூலம் சொல்லி மக்களை வெகுவாக கவர்ந்திருக்கிறார் மாரி செல்வராஜ். அடுத்தது சிறந்த நடிகராக இந்த வருடம் வடசென்னை மூலமாக தனுஷ் தட்டி பறிக்கிறார். வடசென்னை மக்களோடு வாழ்க்கை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட இந்த படத்துல வடசென்னை ஆளாவே மாறி இருப்பாரு தனுஷ் அவர்கள். 2018ல 96 படத்தின் மூலம் எல்லார் மனதையும் கொள்ளையடிச்சிட்டு போன த்ரிஷா 2018க்கான சிறந்த நடிகைக்கான விருதை தட்டிட்டு போறாங்க. 2018ல சிறந்த இசையமைப்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு சந்தோஷ் நாராயணன். வடசென்னை, Pariyerum Perumal, காலா போன்ற 3 படங்களுக்காக இவருக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கிறது. சிறந்த வில்லனாக நானா பட்டேக்கருக்கு கொடுத்திருக்காங்க. காலா படத்துல சூப்பர் ஸ்டாருக்கே வில்லனா பண்ணதுனால இவருக்கு இந்த விருது. சிறந்த வில்லியாக வரலட்சுமி சண்டைக்கோழி 2 படத்துக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, சர்க்கார் படத்துலயும் இவங்க ஒரு கலக்கு கலக்கி இருந்தனால இந்த விருதை இவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து சிறந்த குணச்சித்திர நடிகையாக வடசென்னையில அமீருக்கு கொடுத்திருக்காங்க. ராஜேந்திரன் கேரக்டர்ல வாழ்ந்ததாவே சொல்றாங்க அமீர். அதனால இந்த விருதை தட்டி செல்றாரு அமீர். சிறந்த குணச்சித்திர நடிகைக்கான விருதை ஈஸ்வரி ராவ் காலா படத்துக்காக வாங்கியிருக்காங்க.
சிறந்த நகைச்சுவை நடிகராக யோகி பாபு கோலமாவு கோகிலா பரியேறும் பெருமாள்ல கலக்கு கலக்குனனால அவருக்கு இந்த விருதை வழங்கப்பட்டிருக்காங்க. சிறந்த நகைச்சுவை நடிகையாக ரேவதியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. முதல் முறையா குலே பகவாலில நகைச்சுவை சித்திரமா நடிச்சதுனால இவங்களுக்கு இந்த விருதை வழங்கப்பட்டிருக்காங்க. சிறந்த அறிமுக இயக்குனராக மேற்கு தொடர்ச்சி மலை படத்தோட இயக்குனர் லெனின் பாரதிக்கு இந்த விருதை வழங்கப்பட்டிருக்காங்க. சிறந்த அறிமுக நடிகரான ஆதித்யா பாஸ்கரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இவர் MS பாஸ்கரோட பையன். 96 படத்துல இவர் சின்ன வயசு விஜய் சேதுபதியா வந்து எல்லார் மனதையும் கொள்ளை அடிச்சிருப்பாரு. சிறந்த அறிமுக நடிகையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க ரைசா வில்சன். இவங்க பிக் பாஸ் 1ல கலக்குனதுனால பியார் பிரேமா காதல் மூலமா தமிழ் சினிமால என்ட்ரி ஆகி இந்த விருதை தட்டிட்டு போயிருக்காங்க.